இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இந்த பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். அள்ள அள்ள குறையாத அன்பை அள்ளித்தரக்கூடிய ஆஷாவுக்கு என்னுடைய முதல் நன்றி. பெரிய புரட்சி அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இது புரட்சிக்கான ஒரு புள்ளியாக, ஒரு தொடக்கமாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். ஒரு சான்றிதழ் வாங்குவது என்பது ஒரு அடையாள போராட்டமாக, ஒரு தொடக்கமாக தான் நான் பார்க்கிறேன். இந்த சான்றிதழ் மூலமாக எல்லாரும் இப்படி ஒரு சான்றிதழ் வாங்கிட்டா சாதி அழிஞ்சிரும் நான் சொல்ல வரல. எல்லோர் மனங்களிலும் சாதி என்ற உணர்வு அழிய வேண்டும். சாதி என்ற படிநிலை எந்த காரணிகள் உருவாக்குகிறதோ அந்த காரணிகள் அழிய வேண்டும். சாதியை உருவாக்கி வைத்த மூலத்தை அழிக்க வேண்டும். அதற்கான போராட்டத்தை தொடங்குவதற்கான ஒரு அடையாள புள்ளியாகவே இந்த சான்றிதழை நான் பெற்றிருக்கேன். இதை வந்து நீங்க முன்னுதாரணமா எடுத்துக்கிட்டு ஆதிக்க சமூகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அதை துறந்து விடுவது என்பதும், ஒடுக்கப்பட்ட மக்கள் அதை ஆயுதமாக இடஒதுக்கீட பயன்படுத்துவது என்பதும் மிக அவசியமான விஷயம் என்பதை நான் இங்கு பதிவு செய்துக்கிறேன்.
அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்தியாவிலேயே முதல் முறையா இந்த விஷயத்த சிந்திச்சு செயல்பட்டு முன்னோடியா இருக்கிறது என்னுடைய உயிர் தோழி ஸ்னேகா.
சாதி மதம் அற்றவர் என்ற சான்றிதழை வருவாய்த்துறை மூலமாக பெற்ற ஒரே பெண்மணி இந்தியாவில் நான் தான், ஒரே நபர் நான் தான் என்பது இந்த இடத்துல நான் வந்து மிக மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறேன்.
கெத்து. ஆமா, நம்ம வீட்டு பொண்ணு, நம்ம எல்லாருக்காண்டி ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்னேகா பார்த்திபராஜா.
இதை வந்து இதை
நாங்கள் ரெண்டு பேரும் எல்கேஜிலேருந்து ஃபோர்த் வரைக்கும் ஒன்றா படித்தோம். குழந்தைலேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய பிளான் பண்ணியிருக்கோம், நிறைய பேசியிருக்கோம், நிறைய விஷயம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பட் மிகப்பெரிய ஒரு வரலாற்றில் பல தலைமுறைகளில் பல தலைவர்கள் மாற்ற முடியாத ஒரு விஷயம், நான் எந்த ஜாதி எந்த மதத்தையும் சார்ந்தவள் அல்ல. என்னோட நேஷ்னாலிட்டி இந்தியன். எனக்கு எந்த கோட்டா வேணாம், ஓசியில் போட்டுக்கோங்க. நான் இந்த ஜாதி மதத்தை என்னோட தலைமுறை இல்லாமல் என்னோட அடுத்த தலைமுறை அழிக்க போகிறேன். ஒரு பிள்ளை வச்சிருக்கவங்களா அத்தை இல்லை, மாமா இல்லை, சித்தப்பா இல்லை, சித்தி இல்லை. ஆனால் எங்களுக்கு என் பொண்ணுக்கு இவ அத்தை, இவ பிள்ளைகளுக்கு நான் வந்து அத்தை. இவரோட பிள்ளைங்க எல்லாருமே 3 பேருக்கும் 3 மதத்துல பேர் வச்சிருக்கா. இந்து, கிறிஸ்துவம் அண்ட் முஸ்லீம். 3 மதத்துல அவ பேர் வச்சிருக்கா. அண்ட் இவளுக்கும் அப்படிதான் பேர் வச்சிருந்தாங்க. இவளை தொடர்ந்து நானும் எந்த மதம் எந்த ஒரு <clears throat> ஜாதியும் சார்ந்தவள் அல்ல. எனக்கு இந்த கோட்டா வேணாம். அரசியல் காரணங்களுக்காண்டி ஜாதி மதத்தை உருவாக்கி நம்மளை பிரிச்சுட்டு இருக்கிற இந்த இனத்தை வேரோட அழிக்கணும்னு நாங்க இன்னைக்கு சபதம் எடுத்திருக்கோம். தெரசா கல்யாணத்தையும் நாங்க ஐயர் வைக்கல. இது சீர்திருத்த கல்யாணம் இல்லை. எல்லா கடவுளையும் எல்லா மதத்தையும் எல்லா இன மக்களுடைய நம்பிக்கையும் நாங்க காப்பாத்துறோம், அதை மதிக்கிறோம். அதுக்காண்டி அவங்களுக்கு பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணி தாலி எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த கல்யாணம் ஒரு புரட்சியா இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஸ்னேகா மாதிரியே நான், என்ன மாதிரியே நீங்க எல்லாரும் கண்டிப்பா எந்த ஜாதி மதம் இல்லை, எங்களுக்கு இந்த கோட்டாக்காண்டி அரசியலுக்காண்டி நாங்க பிரிய மாட்டோம். இந்தியன்னு ஒன்னா இருப்போம், கெத்தா இருப்போம் அப்படின்னு ஒரு பெண்ணா இவருக்கு துணையா இருந்த இவர் கணவருக்காக நான் நன்றி சொல்றேன். அவர் மிகப்பெரிய ஒரு கிரேட்.